என்ன matthala kombu அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். கோபியிலிருந்து பங்களா புதூர் போகிற வழியில இருக்கு ஒரு புனித நீரூற்று.
பங்களாபுதூர் தாண்டி
பங்களா புதூர் தாண்டி புனித நீரூற்று எப்பவுமே வந்து தண்ணி இருக்கு.
அது கேகேஎம் இருக்குல்ல, தாண்டி ஒரு பெண்டு வரும்.
ஆமாம்.
பெண்டு வந்து கோயில் வரும்.
ஆ
அதில் இருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து உள்ள வரும்.
என்னன்னா இந்த இடத்துக்கு வரலாம்.
இந்த வாய்க்கா பாலத்தில் ஜாயின் ஆகும். அதுல இருந்து அப்படியே போகணும்.
ஆ ம் ம் இது விநாயகர் கோயில் தான். ஏன்னா கணக்கு matthala kombu விநாயகர் கோயில்.
ஆமாம், விநாயகர் கோயில் ரொம்ப பழமையான கோயில்.
ஆமாம், ரொம்ப பழமையான கோயில். அதில் தண்ணி ஊற்றி எப்பவுமே இருக்கு. அந்த கோயிலுக்கு போகிற வழியே கூட பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு அதான் நாற்று நட்டு எல்லாம் நெல் நினைஞ்சு வந்துட்டு இருக்கு.
வாய்க்கால் கரையிலே போகணும்.
ஒரு பக்கம் வாய்க்கால், ஒரு பக்கம் வயக்காடு. ஆஹா, அருமையாக இருக்குது இந்த இடமே பார்க்கறதுக்கே. பயங்கர நெல் அந்த செடி வாசம் பச்சை பசேன்னு இருக்கு. நான் மண் ரோடு தான். இந்த கோயிலுக்கு போகிற வழியே இந்த நல்லா ஒரு ஒத்தையடி மண் பாதை தான். கொஞ்சம் கடுமோடாக தான் இருக்குது. ஆனால் ரொம்பவும் நல்லா இருக்கு.
ஆஃப் ரோடு தான் சொல்லிடு.
ம் ம் இதான் மண் ரோடு. matthala kombu vinayagar கோயில், புனித நீரூற்று. நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. நாங்கள்
லெஃப்ட் கட் பண்ணணும்.
இங்கேயா
லெஃப்ட் கட் பண்ணணும்.
இந்த வழியை வந்து லெஃப்ட் கட் பண்ணணும்.
கோயில் ஓப்பனா இருக்கா?
சரி, சூப்பர்.
குளிக்கிறியா மேடம்? குளிக்கிறியா?
குளிக்கிறேன்டா, ஷார்ட்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்கடா. குளிக்க விட்டா கண்டிப்பாக குளிப்பேன். நான் ஷார்ட்ஸ் எதுக்கு எடுத்து வந்திருக்கேன்றா. இன்னைக்கு ஆடி நீரூற்று வேறன்னு சொல்கிறேன்.
ஆடி 18
சரி போய் குளிச்சிடலாம், ஒரு குளியல் போட்டுடலாம்.
இன்னைக்கு ஓப்பன் பண்ணிருக்கா.
ஏண்டா நான் எதுவுமே கொண்டு வரலைனாலுமே டக்குன்னு நான் பாட்டு குளிக்க குளிச்சிருவேன். இன்னைக்கெல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து ரெடியாக வந்திருக்கேன். குளிக்காம இருப்பனா ஏண்டா? அதெல்லாம் எதை பற்றி யோசனை பண்ண மாட்டேன் நான்.
இந்த மரம் தான் அந்த பிள்ளையார் கோயில்.
அந்த மறந்த பிள்ளையா இருக்கு.
நாளையிலிருந்து சாப்பாடு போடுவாங்க. இன்னைக்கு போகணும்.
வந்துட்டோம்.
கூட்டம் ஃபுல்லாக இருந்தா
matthala kombu vinayagar கோயில்.
நார்மலாக நிறைய காலையில கூட்டமாக இருந்திருக்கும்.
வழியே இப்படிதான் இருக்கு. ஒரு பிரைவேட் தோட்டம் போல் இருக்கு.
குளம் ஓப்பனாக இருக்கா?
இல்லைங்கண்ணா, தண்ணி வெளியே போகிறது தான்.
பிள்ளையார் கும்பிட்டு வந்துடலாமா? ஃபஸ்ட்டு
மொதல் அங்கே போயிட்டு வந்துட்டோம்.
இங்கே போயிடலாம், போயிட்டு வந்துடலாமா?
இன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல குளிக்கிறேன்டா கணக்கு.
வாய்ப்பு இல்லை போ.
வாய்க்கால் ஏதோ வாய்க்கால் இழுத்துறதா குளிக்கிறோம், அவ்வளோதான்.
உனக்கு நீச்சலே தெரியாது, எந்த வாய்க்காலில் குளிக்கிற?
என்ன வாய்க்கால் இல வாய்க்கால் வருது இல்லை, முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தால் கூட போதும்.
சரி பார்க்கலாம். இதுலேயே குளிக்கலாம்.
இதில் புனித நீர் விட்டு அதனால் போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், இதில் குளிக்கலாம்டா.
ஆ
அந்த பக்கம் தண்ணி வெளியேறுதில்ல, அது மூலியமாக குளிக்கலாம்.
ஆமாம், கரும்பு போட்டிருக்காங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டாங்கப்பா.
இந்த இந்து கவர்மெண்ட்டு தான், இந்து சமய அறநிலையத்துறை, திரு matthala kombu விநாயகர் திருக்கோயில் புனித நீரூற்று கோயில் சும்மா புனித பாதி குளிக்கவோ துணி.
கேட் போடாதப்ப நான் குளித்தேன்.
ஏய் பக்கத்தில் வாய்க்கால் இருக்குடா. தண்ணி வந்து எப்பயுமே இந்த தண்ணி அந்த இதில் வர தண்ணி தான் இங்கே போகிறது.
ஆமாம், இதில் அவ்வளோ தண்ணி ஊறும், சூப்பராக இருக்கும். இந்த தடவை ஓப்பன் பண்ணல, 18க்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு நினச்சோம், பண்ணல.
ம்
இந்த தண்ணி தான் இதில் வெளியேறி போகுது.
சரி, வெளியே வர தண்ணியை பாரு.
எவ்வளோ தண்ணி போகுது பாரு,
ம்
இவ்வளோ தண்ணி இந்த தொட்டியில் அப்படியே ஊறுது.
தண்ணி இதுலேருந்து ஊறி போயிட்டுருக்கு.
ஆமாம், இதில் வந்து அப்படியே ஊறுது. இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு தொட்டி.
சரி ம் இந்தா.
அது கன்னிமாரு.
ம் வந்து இங்கே தான் குளிக்க போகிறோம்.
இன்னைக்கு வந்து குளிக்கணும், இதில் உள்ள குளிக்க விடலை.
ஆமாம், அதனால் இங்கே போகிறோம்.
அதனால் தலைவர் இதில் உளுந்து முக்கி. ஆமாம், சூப்பர் கண்டென்ட்டு,
என்ன விழுந்துன்னு சொன்ன கீழே விழுந்து
சூப்பர் கண்டென்ட்டு. எந்திரிங்க சார்,
என்னதான் வாயோ வாய். ஓ நானே உனக்கு படம் இருக்கு, மீன் நிறைய இருக்கு.
அப்படியே படுத்து எந்திரி
எந்திரிச்சு போட்டுறா,
போ, எனக்கு சலுப்பாக இருக்குது.
எந்திரா. அதுல இருந்து தண்ணி தண்ணி இந்த பக்கம் வருது பாருங்க, வந்து
ஆமாம், அங்கே தான் வரும். நான்லாம் பல தடவை குளிச்சாச்சு.
படுத்துட்டா.
நீ தான்
ஆனா என்ன நேரத்துல வாய் வச்சானோ தெரியல, விழுந்து எழுந்து நான் விழுந்துன்னு சொல்றதுக்குள்ளார கீழே விழுந்துட்டேன்.
எல்லாம் கரெக்டாக காலை வச்சு வர தெரியும்ண்ணா.
ஆஹா ஏய்
தண்ணி பாரு எவ்வளோ கண்ணாடியாட்டு இருக்கும். இதில் தான் அந்த மத ஒளிய தண்ணி வரும்.
ஆமாம், புனித நீரோட்டில் குளிக்க வந்தாச்சு.
ஆமாம், அந்த தொட்டியில் குளிக்கல, இப்போ இந்த தொட்டியில் குளிக்கிறான்.
கீழே
இந்த இது அப்படியே வந்து வாய்க்கால் தண்ணி வருது, அப்படியே அதில் போய் அந்த வாய்க்கால் தண்ணியோட போய் தண்ணி கண்ணாடியாட்டு இருக்குண்டா.
தண்ணி சூப்பராக இருக்குடா. டேய்
நம்மளோட நேரமே மாறி இருந்தா.
ஆப்போசிட்ல இருந்து எடுப்போம்.
ஆமாம், விழுந்து விழுந்து
டேய் மீன் கடிக்குது. இதுக்கு மேல உங்களுக்கு நான் வயிறு முட்டுது. கீழே உட்கார்ந்துருக்கேன்.
கமுந்து படுத்துக்க. மத்தல கொம்புல குளிக்கணும் குளிக்கணும்னு வந்து குளிச்சுட்டேன். ஆமாம், அது குளிச்சாச்சு. அங்கே குளிச்சுட்டு தலைவர் இப்போ கோயிலுக்கு போகிறாரு. பாபு போய் கும்பிட்டு வருவார்.
செருப்பு வழுக்குது.
இந்த கோயிலும் இந்த நீரூற்றும் மகாபாரத கதையோட சம்மந்தப்பட்டதாக இந்த பகுதி மக்களால் நம்பப்படுது. பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் இந்த பகுதியில் வந்தபோது திரௌபதிக்கு வந்து தண்ணீர் தாகம் ஏற்பட்டதாம். அப்போது பீமன் வந்து தன்னோட கதாயுதத்தால் நிலத்தில் ஓங்கி அடித்த போது இந்த நீரூற்று தோன்றியதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. மிகவும் பழமையான கோயில் இது. இந்த பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறையால் இந்த கோயில் வந்து நிர்வகிக்கப்படுகிறது.
matthala kombu விநாயகர் கோயில். பிள்ளையார் அரச மரத்தடி இருக்கிற பிள்ளையார். ரெண்டு அரச மரம் இருக்குது. ரெண்டு அரச மரத்துக்கு சென்டரில் இருக்குது கோயில். கவர்மெண்ட் கோயில் தான், இந்து சமய அறநிலையத்துறை தான். இந்த கோயிலுக்கு எதுக்கால இந்த புனித நீரூற்று போகிற வழி இருக்குது. நாங்கள் வந்து போய் அந்த புனித நீரூற்று அடைச்சிருக்காங்க. அந்த அந்த நீரூற்று நிறைஞ்சு வழிஞ்சு வெளியே தண்ணி வர இடத்துல குளிச்சுட்டு வந்தாச்சு.
நவகிரகங்கள்.
என்னோட மொபைல் அங்கே அப்படியே நேர் பண்ணு, அப்படியே திருப்பு இந்த பக்கம், இந்த பக்கம் அப்படியே திருப்புடா. அது நேராக போகிறது தான் புனித கோயிலில் இருந்து நேராக.
இதுதான் புனித நீரூற்றுக்கு போகிறதுக்கான வழி. கோயிலேருந்து நேராக போகிறது.